ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பனை தவுன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பனம் பழத்தோட கொட்டையை மண்ணில் புதைச்சி வச்சு 60 நாட்கள் மண்ணில் புதைச்சி வச்சா நமக்கு வந்து பனங்கிழங்கு கிடைக்கும். இந்த பனங்கொட்டையை வந்து நம்ம கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து தவுன் இருக்கும். கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த தவுனை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவங்க கண்டிப்பாக சாப்பிட்டு இருந்திருப்பீங்க. நம்ம தேங்காய் பூ சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரியே தான் இருக்கும். தேங்காய் பூ மாதிரியே தான் இதுவும் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பூவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், தவுனோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நிறைய ஏராளமான மருத்துவ குணங்களும் இருக்குது. அதனால் இதை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. முதல்ல அந்த பனங்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த பனங்கொட்டையை நம்ம தனியாக பிச்சு எடுத்துடலாம். இதனுடைய ஓடு வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்கும், உடைக்கிறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து அருவா வச்சு மட்டும் தான் கட் பண்ண முடியும். இப்போ நம்ம இதை வந்து அருவா வச்சு கட் பண்ணி பார்த்துடலாம். இந்த thavun வந்து சாப்பிட்றதுனால குடல் புண் வந்து குணமாகும். குடல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். அது மாதிரி ஹீட்டுக்குமே ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்தோம்னா அந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். இது நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஏற்கனவே சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.